ஃபுல் வீடியோ காட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, வாங்க போய் பார்க்கலாம். அத்தை, ஃபுல் வீடியோ போட்டுடலாமா?
போட்டுடலாம். Hi friends, welcome back to my channel Gayu saree collection. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃபுல்லாக நியூ கலெக்ஷன். ஃபேப்ரிக்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரஃப்யூஸ் சாரீஸ் பாருங்க, நீட்டாக இருக்கும் சாரீஸ்லாம். வித் ப்ளவுஸு ஜாலரோட வந்திருக்கும். பார்டர் ஃபுல்லாக ப்ளவுஸில் இந்த சாரியோட பல்லுவில் ஜாலர் வச்சு வந்திருக்கும். இதுதான் முந்தி, இதுதான் முந்தி, இதுதான் ப்ளவுஸ். சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட ப்ரைஸ் வந்து 350 ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து க்ரீன் கலர். நெக்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒரு சாரி. இந்த சாரியோட ஓவர்வியூ ஃபுல்லாக தெரியுதா பாருங்க. இதுதான் பல்லு, இதுதான் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பிளைனாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரு, ரெண்டு சைடும் பார்டர், பாந்தினி பிரிண்ட் மாதிரி ஃபுல் ஒர்க் வந்திருக்கும். சாரி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாவ், எப்படி இருக்கு சாரீஸு? ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்குது. ரஃப்யூஸ்க்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சல். இனிமேல் சம்மர் வந்துருச்சு நமக்கு. ரொம்ப எரியிற மாதிரியோ வெயிட்டாக இருக்க சாரியோ நம்மளால் வியர் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி சாரீலாம் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் சம்மருக்கும் யூஸ் பண்ணலாம். என் ஆல் டைம் ஃபேவரட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஒரு சின்ன டெம்பிளுக்கே பக்கத்தில் போகணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வியர் பண்ணிக்கலாம் தாராளமாக, நல்லாயிருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கேன். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க சாரியை. புதுசாக பார்க்குறவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம வீடியோ எப்போ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபை வந்துடும். நீங்கள் வீடியோ பார்க்கலாம். அப்புறம் நமக்கு குரூப் லிங்க்கும் இருக்குது. குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி டேட் அப்டேட் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். சாரீஸ் கலெக்ஷன்லாம் அதில் இன்னும் நிறைய கலெக்ஷன் போடுவோம். நீங்கள் டே டு டே வந்து என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் குரூப்போட லிங்க் வந்து கீழே கொடுத்துருப்பேன், அதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இதில் இன்னும் 3 சாரீஸ் இருக்குது. இது வந்து brown, coffee brown shade, pista green, coffee brown saree பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாரீஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் 350 ஃப்ரீ ஷிப்பிங். இது பாருங்கள், மஸ்டர்டு எல்லோ ப்ளஸ் ஒரு வயலட் ஷேடு, லாவெண்டர் ஷேட்.
இது dark blue with maroon shade. முந்தியில் ஜாலர் வந்திருக்கும். ஒரு ஃபேன்சி காட்டன் மாதிரி சாஃப்டாக இருக்குது. நல்லா கலர் நல்லா சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல்லாம். இது பாருங்கள், ஃபுல் சேம் ஒரே கலர் தான். பாடி ஃபுல்லாக இந்த கலர் வந்துடும். ராமர் ப்ளூ கலர் சாரீஸு. இதுதான் பல்லு. பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பல்லு பாருங்க, தான் பல்லு பாட்டு. ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும். இதான் ப்ளவுஸ். Saree full work வந்து இதுதான். ஃபுல் பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்திருக்கும். ஒரு ஒயிட்டும் கிரேவும் கலந்த மாதிரி ஷேடில் பூ பூவாக ஃப்ளவர் டிசைன் ஃபுல்லாகவே வந்திருக்கும். Next colour Pepsi blue. Pepsi blue பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதுதான் பல்லு. ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும். Next one black colour. Next one black colour. இது கிரேயில் வந்து ஃபுல் ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இன்ஸ்கர்ட் பார்க்கலாம். இன்ஸ்கர்ட்டில் 7 பார்ட் ஒன்று. 7 பார்ட் வந்து ப்ரைஸ் வந்து 7 பார்ட்டோட ப்ரைஸ் 280. 8 பார்ட் வந்து 350. இதுதான் 7 பார்ட்டு. ஃபுல்லாக சாயம்லாம் போகாது. ப்ளவுஸ் இன்ஸ்கர்ட் பாருங்கள். 280 ப்ளஸ் ஷிப்பிங். இது 8 பார்ட்டு மங்கை பாவாடை. கிளாத் நல்லா திக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இது பாருங்கள் மங்கை பாவாடை எம்ப்ராய்டரி போட்டிருக்கும். இதனோட ப்ரைஸ் வந்து 350. இது வந்து மங்கை பாவாடை 8 பார்ட்டு. இதனோட ப்ரைஸ் வந்து 350. இதில் கலர்ஸ் அவைலபிள், நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிங்க்கு, ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு. இது பாருங்கள் ரெட்டு, மெரூன் ஷேட், சாண்டில், எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரிஜினல் கலர் தான் தெரியும். ப்ளூ. இது வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸு, நல்லா சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும். பட்டு சாரி இந்த மாதிரி கிராண்டாக யூஸ் பண்ணலாம். இதனோட ப்ரைஸ் வந்து 850, 85. கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. க்ரீன், எல்லோ, மெரூன், பிங்க். இது பாருங்க, இதுவும் 100 இந்த ப்ளவுஸு. இது வந்து சாஃப்ட் சில்க் மாதிரி தான். இது ஒவ்வொன்றும் நிறைய சாரீஸ்க்கு நம்ம வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பிளாக்கு, ரெட்டு, சாண்டிலு, க்ரீன் எல்லாமே கலந்துருக்கு. இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும் இந்த சாரீ. இந்த ப்ளவுஸு எல்லாமே 1 மீட்டர் இருக்கும். இது வந்து 100. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டி பாருங்க. நைட்டியோட ப்ரைஸ் வந்து 350. XL only, 3 pieces with pocket இருக்கும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து 1 மீட்டர் ப்ளவுஸு. இதனோட ப்ரைஸ் வந்து 85. இது 80 பாயிண்ட்டு. இதனோட ப்ரைஸ் வந்து கலர் சொல்லணுமா? சொல்லு, சவுண்டாக சொல்லு. நான்
இது அது கீழே இருக்கிறது வந்துட்டு 80 பாயிண்ட்டு, மேலே இருக்கிறது ஒரு பாயிண்ட்.
இல்லடி, இதுதான் 1 மீட்ரு.
சரிங்க அத்தை.
80 பாயிண்ட்டு, 80 பாயிண்ட் தான் அப்படியே இருக்குது. நிறைய 1 மீட்ரு தான் எடுத்தாங்க. 1 மீட்டரில் ஒரு 5 பீஸ் தான் இருக்குது, 4 பீஸ் தான் இருக்குது.
ஆ ஆ.
1 மீட்டரில் காலி. 80 பாயிண்ட் தான் நிறைய இருக்குது. எல்லாமே 80 பாயிண்ட். 80 பாயிண்டில் எல்லா கலருமே இருக்குது பாருங்க. எல்லா கலருமே இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. 80 பாயிண்ட் தான் அப்படியே இருக்குது. இதனோட ப்ரைஸ் வந்து 75. இது வந்து 85 ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கெல்லாமே சாரியோட ப்ரைஸ் வந்து 350 ஃப்ரீ ஷிப்பிங். இது இன்ஸ்கர்ட்டோட ப்ரைஸ் வந்து 7 பார்ட்டு வந்து 280, 8 பார்ட்டோட ப்ரைஸ் வந்து 350. நெக்ஸ்ட் வந்து இந்த நைட்டிஸோட ப்ரைஸ் வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? இது வந்து இந்த ப்ளவுஸோடது வந்து 85, இது 100, இது 100. நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து 1 மீட்டரோட ப்ரைஸ் வந்து 85, இது வந்து 75. எல்லாமே ஷிப்பிங் இருக்குது. சாரீஸ் தவிர மீதி எல்லாத்துக்குமே ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.